குட் பாய். இந்த படி வா அக்ஷு, வா உட்காரு வா. என்ன ஆச்சு?
ஈவினிங் ரொம்ப மோசமாயிடுச்சு.
ம் ம் ம்
அந்த மெடிசன் கொடுத்தீங்க இல்லையா, அனுப்பியிருந்தீங்கல்ல, அது ஏரோப்ளேன் வச்சுக்கோங்க.
ம்
அதை கொடுத்தாங்க நைட்டு.
ம்
வாமிட்டிங் வந்துச்சு. அதுல இருந்து இப்போ கண்டினியூஸாக வாமிட்டிங் வந்துக்கிட்டே இருக்கு.
காலையிலலாம் எது சாப்பிட்டாலும்
அப்படியே தண்ணி குடிச்சாலும் வெளியில வருது.
வழுத்த பிடிச்சிட்டு 2 நாள் டம்மி டம்மியாக
கம்மி இருக்கு பூங்கிறா.
ம்
சார். மண்ணெல்லாம் எடுத்து திங்கிட்டு இருக்கான்.
ம் ஆ
அதெல்லாம் இருக்கு. நாங்கள் பார்க்க இருக்கிற விளையாடுறீங்க.
இப்போ எனக்கு என்னென்னா, ப்ளே ஸ்கூல் போகிறானா?
ஆமா,
ஸோ ப்ளே ஸ்கூல் போகிற எல்லா குழந்தைங்களுக்குமே சளி, இருமல், காய்ச்சல், வாமிட்டிங், லூஸ் மோஷன் இருக்கும். பட் எல்லாத்துக்கும் ஒரே கிருமியானா கண்டிப்பாக கிடையாது. அக்ஷுக்கு ஒரு கிருமி இருக்கும், அவன் ஃப்ரெண்டுக்கு ஒரு கிருமி இருக்கும். அக்ஷுவோடது அப்போ தான் செட்டில் ஆகிருக்கும், ஃப்ரெண்டோடதை பிடிச்சிட்டு வந்துடுவான். ஸோ நெக்ஸ்ட் 3 months சளி, இருமல், காய்ச்சல், வாமிட்டிங், லூஸ் மோஷன் மாற்றி மாற்றி.
ரெண்டுலையுமே
ஏன்னா ஒவ்வொரு குழந்தைங்களும் தொட்டு தானே விளையாடுறாங்க, ஈஸியாக அவங்க செக்ரேஷன் பரவிடும். எப்போ நம்ம இன்டர்வீன் பண்ணணும்னா, தொடர்ந்து இருமுறாங்க, நைட்டு தூங்க முடியல, கண்டினியூவஸாக ஃபீவர் இருக்குது, கண்டினியூவஸாக லூஸ் மோஷன் போகிறாங்க, வாமிட் போகிறாங்க, அப்போ மட்டும் மருந்து கொடுத்தா போதும். இல்லைன்னா வெயிட் அண்ட் வாட்ச், வீட்டு மருந்தே கொடுத்து செட்டில் பண்ணிக்கலாம்.
எல்லாமே வாங்கி நானும்.
ஆகாடு செல்லும். ஆ நாக்க நீட்டுங்க. ஆ இங்கேயா?
நேற்று எப்படி எப்படி குடிச்சிட்டே உட்காந்து
சரி, அதான் சளி வந்து யூஸ்வலாக என்ன ஆகும்னா, சளி மூக்கையும் அடைக்கும், காதையும் அடைக்கும். காது வலினா இப்படியே பிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க.
அது
Very good. இது என்னது? வண்டர்ஃபுல். இது பேர் என்ன? Very good. இது என்னங்க? இதுவும் மங்கி தான். இந்தா வச்சுக்கோ. ஆ குட் பாய்.
ஜோரம் வந்து சளி வந்தா கூட ஓகே, நம்ம ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு நினைக்கலாம். அப்படியே ஃபுல் தண்ணி அப்படியே ஊத்தி வந்துருச்சு வெளியில. அது இன்னும் அப்படியே அப்படியே சொணங்கிருச்சு ஆளு. லாஸ்ட் டைம்ல நார்மலா
அதான் வாமிட்டிங் சிரப் கொடுங்க, நான் எழுதலை, உங்கள்கிட்ட இருக்குது.
இருக்கு இருக்கு.
இந்த ரெலன் ப்ளஸும் இருக்குது, வாங்க வேண்டாம். இந்த 3 மட்டும் வாங்கிக்கோ, சரிங்களா? Thank you.
2 + 1.
ஆ தேங்க்யூப்பா. யூஸ்வலாக இந்த மாதிரி வின்டர் சீசனில் குழந்தைங்களுக்கு காய்ச்சல் வந்து ஃபிட்ஸ் வருது அப்படின்னா மோஸ்ட் ஆஃப் the time அது ஃபெப்ரைல் சீஷராக இருக்கும். அந்த மாதிரி ஃபெப்ரைல் சீஷர் இருக்கிற டைமில் குழந்தைங்கள ஃபிட்ஸ் வந்துருச்சு, காய்ச்சல் இருக்குன்னா ஒரு சைடு திருப்பி போட்டுருங்க. வாய்க்குள்ளே கையை விட்டு கடிக்கிறத நிப்பாட்டுறதோ இல்லை கையில் இரும்பு பிடிக்கிறதோ அதெல்லாம் எதுவுமே பண்ண வேண்டாம். ஒரு சைடு திருப்பிட்டு ஷர்ட்லாம் கலட்டி விட்டுட்டு நல்லா மூச்சு விடுறாங்களான்னு பாருங்கள். நல்லா விடுறாங்கன்னா உடனே காய்ச்சலுக்குள்ள பேராசிட்டமால் சிரப் கொடுத்துட்டு, டாக்டர் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு ஒரு மாத்திரை. நல்லா முழிச்சிட்டாங்கன்னா அந்த மாத்திரையில் ஒரு மாத்திரையோ அரை மாத்திரையோ பீடியாட்ரிஷியன் அட்வைஸ் படி கொடுங்க. கொடுத்துட்டு உடனே பீடியாட்ரிஷனை பாருங்கள். யூஸ்வலாக ஃபெப்ரைல் சீஷர் 5 மாதத்துலேருந்து 5 வயசு வரையும் இருக்கும். தானாக சரியாயிரும். இதுக்கு செப்பரேட்டாக ட்ரீட்மெண்ட்னு எதுவும் இல்லை. பட் குழந்தைங்களுக்கு இம்யூன் பூஸ்டிங்கான ஃபுட்ஸ் நிறைய கொடுக்கும்போது சீஷர் வர வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஸோ இதை எப்போதுமே மனசில் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி தான் குழந்தைங்களுக்கு இப்போ ஸ்கூல் போகிறதுனால எல்லா குழந்தைங்களுக்குமே இன்ஃபெக்ஷன் இருக்கும். ஆனால் எல்லாத்துக்கும் ஒரே கிருமியானா கண்டிப்பாக கிடையாது. ஸோ நெக்ஸ்ட் 3 months எல்லா குழந்தைங்களுக்குமே மூக்கு ஒழுக போகுது, இரும போகிறாங்க, வாமிட் பண்ண போகிறாங்க, லூஸ் மோஷன் போகிறாங்க. எப்போ ட்ரீட்மெண்ட் இன்டர்வீன் பண்ணணும் அப்படின்னா, குழந்தைங்க சாப்பிட மாட்றாங்க, ரொம்ப சொணங்கிடுறாங்க, ஒன்றுக்கு போகிறது ரொம்ப கம்மியாயிருச்சு, கண்டினியூஸாக வாமிட் பண்ணுறாங்க, கண்டினியூஸாக இருமுறாங்க, குறையாமல் ஃபீவர் 2 டேஸ்க்கு மேலே இருக்குன்னா மட்டும் உடனே உங்கள் பீடியாட்ரிஷியன் வந்து பாருங்கள். கரெக்டான அட்வைஸ் எடுத்துகிட்டு போங்க.